அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேவிரா தமிழ் தகவல் இலக்கிய களஞ்சியம் அதை பற்றியான தகவல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு டைம் வர்றீங்கன்னா புதிய நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இதற்கான தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிஎஃபாக டெலகிராமில் இருக்குது. அதனால் டெலகிராம்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட் கிளாஸ் வந்து நம்ம தேவிராவோட மொழி அடிப்படை தகவல்கள் பார்த்துட்டோம். அதற்கான லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குது. தற்கால தமிழ்நாட்டு வரலாறு அதற்கான ப்ளேலிஸ்ட்டும் வச்சுருக்கோம். லக்ஷ்மிகாந்த் வந்து தமிழை ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதை அப்படியே நம்ம அதையும் கிளாஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க்கையும் நான் கொடுக்குறேன், இல்லாட்டி ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, அதையும் பாருங்கள். ஓகேங்களா? தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் முச்சங்கங்கள் தகவல்கள் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறதுனா முச்சங்கங்களோட தகவல்கள் இன்றைக்கி பார்ப்போம். சங்கம், முதற் சங்கம். முதற் சங்கம் எங்கே நடைபெற்றது என்றால் முதற் சங்கம் எங்கே நடைபெற்றது என்றால் தென்மதுரை பற்றுளி ஆற்றங்கரை. காலம் வந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ஆண்டுகள். இதை ஆதரித்த அரசர்கள் வந்து காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை எண்பத்தொம்போது பேர் இதை ஆதரிச்சிருக்காங்க. முதற் சங்கத்தை ஆதரித்தவர்கள் யார் என்றால் காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை எண்பத்தி ஒன்பது பேர், நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ஆண்டுகள். இந்த முதற் சங்கத்தில் பாடிய அரசர்கள் எத்தனை பேர் அப்படின்னா ஏழு பேர் பாடியிருக்காங்க. முதற் சங்கத்தில் பாடிய அரசர்கள் ஏழு பேர், இருந்த புலவர்கள் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர். ஆனால் பாடிய புலவர்கள் அப்படின்னு காமனாக கேட்டாங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்பது. அப்படின்னா முதற் சங்கம் தென்மதுரை பற்றுளி ஆற்றங்கரை நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ஆண்டுகள். அரசர்கள் வந்து ஏழு பேர் பாடியிருக்காங்க, புலவர்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது பேர் பாடியிருக்காங்க. மொத்தமாக சேர்த்தாங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்பது புலவர்கள்னு சொல்கிறாங்க. ஐநூற்றி நா இருந்த புலவர்கள்னு சொல்லி பார்த்தோம்னா ஐநூற்றி நாற்பத்தொம்போது பேர். ஓகேங்களா? பாடிய புலவர்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது. காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை மொத்தம் ஆதரித்த அரசர்கள். நூல்களை பொறுத்த வரைக்கும் பெரும் பரிபாடல், மூது முதுநாரை, முதுக்குருகு, களரியம் விரை, அகத்தியம், இதுதான் வந்து முதற் சங்கத்தில் இருந்த நூல்கள். அப்படின்னா முதற் சங்கத்தில் என்னென்ன நூல்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பரிபாடல், பெரும் பரிபாடல், முதுநாரை, க முதுகுருகு, களரியா விரை, அகத்தியம், இந்த நான்கு நூல்கள் தான் முச்சங்கத்தில் இருந்த முதற் சங்கத்தில் இருந்த முச்சங்கத்தில் முதற் சங்கத்தில் இருந்த நூல். இதில் இருக்க புலவர்கள் சில பேரை கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி நாற்பத் இருந்த புலவர்கள் ஐநூற்றி நாற்பத்தொம்போது பேர், பாடிய புலவர்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது பேர். இதில் இருந்த புலவர்கள் சில பேர் அகத்தியம், திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள், சிவனைத்தான் குறிப்பிட்றாங்க. குன்றறிந்த வேல், ஓகேங்களா, முருகனை குறிப்பிட்றாங்க. முரஞ்சியூர், முடி நாகராயார் முடி நாகராயர், நிதியின் கிழவன், இதெல்லாம் புலவர்களோட பேர். ஆனால் மு சிவனுக்கு இன்னொரு பேர் என்னது அப்படின்னா திரிபுட திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் அப்படின்னு வேறு பேர் இருக்குது. ஓகேங்களா? அப்படின்னா வந்து முதற் சங்கத்தில் இருந்த புலவர்கள் வந்து திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் அகத்தியர், குன்றெறிந்த வேல், முறிஞ்சியூர், முரஞ்சியூர், ஓகேங்களா, முரஞ்சியூர், முடிநாகராயர், நிதியின் கிழவன். கிழ கிழவன் என்றால் உரியது என்ற பொருள். நிதியின் கிழவன் என்றால் குபேரன். நிதினா வந்து பணம், பணத்துக்கு செல்வத்துக்கு அதிபதி தான் வந்து யார்? குபேரன். இதுக்கான இலக்கண நூல் வந்து அகத்தியம். முதற் சங்கத்தில் பாடப்பட்ட நூல் வந்து அகத்தியம். அடுத்து இரண்டாம் சங்கம். இரண்டாம் சங்கம் கபாடபுரம். இரண்டாம் ச இரண்டாம் சங்கம் எங்கே பாடியிருக்காங்க அப்படின்னா கபாடபுரம். இரண்டாம் சங்கம் கபாடபுரம், குமரி ஆற்றங்கரை. காலம் வந்து பார்த்தோன்னா மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள். இரண்டாம் சங்கம் காலம் ஆண்டுகள் வந்து பார்த்தோன்னா மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள். வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமான் வரை மொத்தம் ஐம்பத்தி ஏழு அரசர்கள். முதற் சங்கத்தில் ஆதரித்த அரசர்கள் எண்பத்தி ஒன்பது அரசர்கள் ஆதரிச்சிருக்காங்க. இரண்டாம் சங்கத்தில் ஐம்பத்தி ஏழு பேர் ஆதரிச்சிருக்காங்க. அஞ்சு பேர் வந்து பாடிய அரசர்கள். இருந்த புலவர்கள் ஐம்பத்தி ஒன்பது பேர். பாடிய புலவர்கள் மூவாயிரத்தி எழுநூ எழுநூறு பேர். நூல்களை பொறுத்த வரைக்கும் பெருங்கலி, குறுகு, வெண்டாளி, வியாழமாலை, அகத்தியம், தொல்காப்பியம், மாப்புராணம், பூதபுராணம் இதெல்லாம் வந்து நூல்கள். இரண்டாம் சங்கத்தை ஆதரித்த நூல் யார் யார் ஆதரிச்சிருக்கா அப்படின்னா பெருங்கலி, குறுகு, வெண்டாளி ஆதரித்த நூல்கள் இதெல்லாம். வியாழமாலை, அகத்தியம், தொல்காப்பியம், மாப்புராணம், பூதபுராணம். நமக்கு வந்து அகத்தியம், தொல்காப்பியம் அடி படிச்சிருப்போம், க படிச்சிருப்போம் ஆல்ரெடி. மாப்புராணம், பூதபுராணம், வியாழமாலை, வெண்டாளி, பெருங்கலி, குறுகு இதெல்லாம் நூல்கள். புலவர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் சங்கத்தில் அகத்தியர், தொல்காப்பியர், இருந்தையூர் கருங்கோழி, மோசி, வெள்ளூர் காப்பியன், சிறு பாண்டுரங்கன், திரையன்மாறன், துவரைக்கோன், கீரந்தை இதெல்லாம் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இரண்டாம் சங்கத்தில் இருந்த புலவர்கள். இப்போ இரண்டாம் சங்கத்தில் யார் யார் இருக்கா அப்படின்னா அகத்தியர், தொல்காப்பியர், இருந்தையர், கருங்கோழி, மோசி, வெள்ளூர் காப்பியன், சிறு பாண்டுரங்கன், திரையன்மாறன், துவரைக்கோன், கீரந்தை இதெல்லாம் புலவர்கள். இரண்டாம் சங்கத்தில் இருந்த இலக்கண நூல் வந்து அகத்தியம், தொல்காப்பியம். முதற் சங்கத்தில் இருந்த இலக்கண நூல் அகத்தியம். இரண்டாம் சங்கத்தில் இருந்த இலக்கண நூல் வந்து அகத்தியம், தொல்காப்பியம். இரண்டாம் சங்கம் வந்து எங்கே நடைபெறுதுன்னா கபாடபுரம், குமரி ஆற்றங்கரை. மொத்தம் வந்து மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள். கிட்டத்தட்ட அஞ்சு பேர் வந்து பாடிய அரசர்கள். வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமான் வரை ஐம்பத்தி ஏழு பேர் வந்து ஆதரித்த அரசர்கள். பாடிய அரசர்கள் ஐந்து பேர், இருந்த புலவர்கள் ஐம்பத்தி ஒன்பது பேர்.
பாடிய புலவர்கள் மூவாயிரத்தி எழுநூறு. அடுத்து மூன்றாம் சங்கம் மதுரை வைகை ஆற்றங்கரை. மூன்றாம் சங்கம் எங்கே நடைபெற்றது என்றால் மதுரை வைகை ஆற்றங்கரை. இது எத்தனை காலம்னா பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூறு எண்ணூற்றி ஐம்பது ஆண்டுகள். முடத்திருமான் முதல் உக்கரப்பெருவழுதி வரை இருக்கார். முடத்திருமான் முதல் உக்கரப்பெழுதி வரை, உக்கரப்பெருவழுதின்றாங்க. மொத்தம் நாற்பத்தி ஒன்பது பேர் பாடியிருக்காங்க. பாடிய அரசர்கள் மூன்று பேர். இருந்த புலவர்கள் நாற்பத்தி ஒம்பது பேர். இருந்த புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னா நாற்பத்தி ஒம்பது பேர். பாடிய புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னா நானூற்றி நாற்பத்தொம்போது பேர். நூல்கள் நெடுந்தொகை, அகநானூறுக்கு நெடுந்தொகை என்ற பேரும் உண்டு. குறுந்தொகை, புறநானூறு, அதுக்கப்புறம் நற்றிணை, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, கலித்தொகை, அதான் களி, பரிபாடல், கூத்து, வரி, குற்றிசை, பேரிசை, இதெல்லாம் வந்து ஆதரித்த நூல்கள். இந்த குற்றிசை, பேரிசை, கூத்து, வரி இது கொஞ்சம் புதுசாக இருக்குது. பதிற்று பத்து நம்ம எட்டு தொகை நூல்கள் எல்லாமே வந்துடுது ஓகேங்களா. ந ந நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு, அகம்புறம் என இத்தரத்து எட்டு தொகையில் எட்டு தொகை ஃபுல்லாக வந்துடுது. கூத்து, வரி, கூற்றிஸ், குற்றிசை, பேரிசை, குற்றிசை, பேரிசை இது மட்டும்தான். மூன்றாம் சங்கத்தை இருந்த புலவர்கள் கொஞ்சம் பேர் போட்டிருக்காங்க. சிறுமேதாவியார், சேந்தம்பூதனார், அறிவுடையார், பெருங்குன்றூர் கிழார், இளந்திருமான், மதுரை ஆசிரியர், நல்லந்துவனார், மருதன் இளநாகனார், நக்கீரனார். இதெல்லாம் மூன்றாம் சங்கத்தில் இருந்த கொஞ்சம் பேர். அதுக்கப்புறம் வந்து இலக்கண நூல்கள்னு சொல்லி பார்த்தோம்னா அகத்தியம், தொல்காப்பியம். மூன்றாம் சங்கத்தில் இருந்தது அகத்தியம், தொல்காப்பியம். அப்படின்னா முச்சங்கங்களில் இருந்த நூல் எந்த நூல்னா அகத்தியம். இரண்டாம் சங்கத்துலேயும் மூன்றாம் சங்கத்தில் இருந்த நூல் தான் வந்து என்னதுன்னா தொல்காப்பியம். ஓகேங்களா? ஓகே, இது முச்சங்கத்தை பற்றியான தகவல்கள். கண்டிப்பாக அந்த எக்ஸாம் கேட்பாங்க. அடுத்து பார்ப்போம். மூவேந்தரும் தமிழ் வளர்த்தனர் என்றாலும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமை பாண்டியருக்கே உரியது. நமக்கு தெரியும் மூன்று வேந்தர்கள் யார் யார் என்றால் சேர, சோழ, பாண்டியர். ஓகேங்களா? முத்தமிழ் என்ன என்னென்னா இயலிசை நாடகம். மூன்று ப்ளஸ் தமிழ், மூவேந்தர், மூன்று ப்ளஸ் வேந்தர், அதான் மூவேந்தர். சங்கம் என்ற சொல் தொல்காப்பியத்தில் இல்லை. சங்கம் என்ற சொல் தொல்காப்பியத்தில் இல்லை. சகர கிளவியும் அவற்றோடற்றே ஐ ஔ என்னும் மூன்றங் மூன்றலடங்கே அப்படின்னு தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. சங்கம் என்ற சொல் தொல்காப்பியத்தில் கிடையாது. சங்கம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சங்கம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யாருன்னா சீத்தலை சாத்தனார் தான் பயன்படுத்துகிறாரு. சங்கம் பற்றிய குறிப்பு முதன் முதலில் ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த திருநாவுக்கரசர் தேவாரத்தில் வருகிறது. சங்கம் பற்றிய குறிப்பு முதன் முதல் எதில் வருது அப்படின்னா ஏழாம் நூற்றாண்டுலேருந்து தேவாரத்தில் வருது, திருநாவுக்கரசர் பாடியிருக்காரு. சங்கம் என்ற சொல்லை முதன் முதல்ல ப பயன்படுத்தியவர் யாருன்னா மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சங்கம் பற்றிய குறிப்பு முதன் முதல்ல மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனார் கூடி குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் தேவாரத்தில் தான் வருது முத முதல்ல வந்து. அதான் வந்து என்ன பாட்டு பாடுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, நண்பாட்டு புலவனாய் சங்கமேறி நற்கனக கீழி நற்கனக கிளி தருமிக்கு அருளிலோன் கான் என்று திருநாவுக்கரசர் தேவாரத்தில் முத முத பாடியிருக்கார். முச்சங்கங்கள் பற்றிய வ விரிவான செய்திய வரலாற்றை சொன்னவர் இறையனார் அகப்பொருள் என்று அழைய அழைக்கப்படும் இறையனார் களவியல் என்ற நூலின் உரையாசிரியர் நக்கீரர். அப்படின்னா சங்கம் என்ற சொல் தொல்காப்பியத்தில் கிடையாது. சங்கம் என்ற சொல்லை முத முதல்ல பயன்படுத்தியவர் வந்து மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சங்கம் பற்றிய குறிப்பு முதன் முதலில் ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த திருநாவுக்கரசர் தேவாரத்தில் வருகிறது. முச்சங்கங்கள் பற்றிய வரிய விரிவான செய்தியை கூறியவர் நக்கீரர். அவர் இறையனார் களவியல் என்ற நூலின் உரையாசிரியர். அவர் இறையனார் அகப்பொருள் என்று அழைக்கப்படும் இறையனார் களவியல் உரை. அப்படின்னா இறையனார் கல அகப்பொருள் அப்படின்னு அழைக்கிற நூல் வந்து என்னது அப்படின்னா இறையனார் களவியல் உரையை தான் இறையனார் அகப்பொருள் அப்படி என்று அழைக்கிறார்கள். ஓகேங்களா? முதற்சங்கம் முதற்சங்கம் அதில் இருந்தது தான் அப்படியே கொடுத்துருக்காங்க. நம்ம படித்தோம்ல முதற்சங்கம், இரு இரு இடைச்சங்கம் கடைச்சங்கம் சொல்லி அது அப்படியே அதான் அவங்க இவங்களும் கொடுத்துருக்காங்க. இருந்த புலவர்கள் பாடிய புலவர்கள்னு சொல்லி. ஓகே, இதில் வந்து திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் யாரை குறிப்பிட்றாங்கன்னா சிவனை குறிப்பிட்றாங்க. திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் சிவன், ஆலவாய் பெருமான் சிவன், குன்றெறிந்த வேல் முருகன், துவரை கோமான் கண்ணன், நிதியின் கிழவன் குபேரன் அப்படின்றாங்க. திரிபுரம் எரித்த முப்புறம் எரித்தவன் தான் அதான் சொல்கிறாங்க. திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் சிவன், ஆலவாய் பெருமான் சிவன், குன்றெறிந்த வேல் முருகன், துவரை கோமான் கண்ணன், நிதியின் கிழவன் குபேரன். மூன்று சங்கங்களை ஆதரித்த மொத்த அரசர்கள். மூன்று சங்கத்தை மொத்தமாக ஆதரித்த அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்போது முதற் சங்கம், இரண்டாம் சங்கம் இடைச்சங்கம் வந்து ஐம்பத்தொம்போது பேர், கடைச்சங்கம் நாற்பத்தொம்போது பேர், மொத்தம் கூட்டினோம்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் ஆதரிச்சிருக்காங்க. மொத்த காலம் வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு முதற் சங்கம் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ஆண்டுகள், இரண்டாம் சங்கம் மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள், மூன்றாம் சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ஆண்டுகள். மூணையும் கூட்டினோம்னா தொள்ளாயிரத்தி ஒன்பதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆண்டுகள். மொத்த புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு புலவர்கள். அப்படின்னா மூன்று சங்கத்திலையும் ஆதரித்த அரசர்கள் மொத்தம் எத்தனை பேர்? நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர். மூன்று சங்கங்களில் இருந்த மொத்த காலம் ஒன்பதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. மொத்த புலவர்கள் எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு பேர். இதை கண்டிப்பாக கேட்பாங்க, இதையும் படிச்சுக்கிறணும். காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை முதற் சங்கம், வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமான் வரை கடைச்ச இரண்டாம் இடைச்சங்கம் சொல்லுவாங்க. வெண்டேர் செழியன் முதல் க முடத்திருமான் வரை இடைச்சங்கம், முடத்திருமான் முதல் உக்கர பெருவழுதி வரை கடைச்சங்கம். இன்னும் முதற் சங்கத்தில் இருந்த காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை இடைச்சங்கம், அதாவது இரண்டாம் சங்கம் வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமான் வரை, மூன்றாம் சங்கம் முடத்திருமான் முதல் உக்கர பெருவழுதி வரை. இந்த மூன்று சங்கத்திலையும் இருந்த மொத்த புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு பேர். ஆதரித்தவர்கள் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர். முதல் இடை கடை சங்கத்திற்கு உரிய மன்னன் முடத்திருமான். அதாவது சாரி இடைக்கும் கடைக்கும் உரிய மன்னன் தான் யார்? முடத்திருமான். முச்சங்கத்திற்கும் உரிய நூல் தான் அகத்தியம். முத்தமிழ் இலக்கண நூல் தான் அகத்தியம்.
முச்சங்கத்திற்கும் உரிய இலக்கண நூல் அகத்தியம். முத்தமிழ் இலக்கண நூல் அகத்தியம். இயற்றமிழ் இலக்கண நூல் தொல்காப்பியம். நமக்கு மூன்று தமிழ்கள் என்னென்னு தெரியும். இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இந்த மூன்று தமிழுக்கும் உரிய நூல் தான் வந்து என்னது? அகத்தியம். இயற்றமிழுக்குரிய இலக்கண நூல் தொல்காப்பியம். இசைத்தமிழுக்கு இலக்கண நூல் முதுநாரை. நாடகத்தமிழுக்குரிய இலக்கண நூல் இந்திரகாளியம், பஞ்சமரபு. அந்த முத்தமிழ், இயல், இசை, நாடகத்துக்குரிய நூல் தான் அகத்தியம். இயற்றமிழுக்குரிய நூல் வந்து தொல்காப்பியம். இசைத்தமிழுக்கு இருக்கிற நூல் வந்து பார்த்தோம்னா முதுநாரை. நாடகத்தமிழுக்கு இந்திரகாளியம், பஞ்சமரபு. புலவர் தலைவர் அகத்தியர். இந்த புலவர்கள்லாம் தலைவர் யார் அப்படின்னா அகத்தியர். அகத்தியரோட மாணவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? அகத்தியரோட மாணவர்கள் மொத்தம் பனிரெண்டு பேர். அது யார் யார் அப்படின்னா தொல்காப்பியம். தொல்காப்பியர் தான் அகத்தியரோட ஃபஸ்ட்டு மாணவர். அதங்கோட்டாசான், பனம்பாரணர், காக்கைப்பாடினியார், நத்தத்தன் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். அகத்தியர் ப மாணவர்கள் பனிரெண்டு பேரும் சேர்ந்து எழுதிய நூல் தான் வந்து என்னது? பன்னிரு பட பன்னிரு படலம். அகத்தியரில் மொத்தம் பன்னெண்டு மாணவர்கள் இருக்காங்க. அந்த பன்னெண்டு மாணவர்களும் சேர்ந்து எழுதின நூல் தான் வந்து என்னது? பன்னிரு படலம். இந்த பன்னிரு படலம் ஒரு புறநூல். அகத்தியம் எழுதிய நூல் தான் அகத்தியம். அகத்தியர் எழுதிய நூல் வந்து அகத்தியர். அகத்தியர் எழுதிய நூல் அகத்தியம். இது பன்னிரெண்டாயிரம் நூற்பாக்களை கொண்டது. தற்போது நூற்றி முப்பத் நூற்றி மூணு தான் கிடச்சிருக்கு நமக்கு. அதை நம்ம படிச்சிருப்போம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அஞ்சுக்குமே சொல்லலாம் அகத்தியம். ஓகேங்களா? ஆனால் எழு எழுத்து, சொல், பொருளுக்கு சொல்கிறது வந்து பார்த்தோம், எழுத்து, சொல், பொருள், யாப்பு மூணுக்கு தான் சொல்லலாம் அகத்தியம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அஞ்சுக்கு சொல்லும் தொல்காப்பியம். ஆனால் அகத்தியரோட மாணவர் வந்து இது பண்ணியிருப்பார். இது பன்னெண்டு பகுதிகளை உடையது. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, சந்தம், வழக்கியல், அரசியல், அமைச்சியல், பார்ப்பனவியல், ஜோதிடவியல், கந்தர்வம், கூத்து அப்படின்னு இது வந்து எத்தனை பகுதிகளை கொண்டதாக இருக்குது? பனிரெண்டு பகுதிகளை கொண்டதாக உள்ளது அகத்தியம் என்ற நூல். அக அகத்தியம் முத்தமிழுக்குரிய இலக்கண நூல் அகத்தியம். இயற்றமிழ் இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். இசைத்தமிழ் இலக்கண நூல் வந்து இந்திரகாளியம், பஞ்சமரபு. அகத்தியரோட மாநில மாணவர்கள் மொத்தம் பன்னிரெண்டு பேர். தொல்காப்பியர், பனம்பாரனார், அதம் கோட்டசான், காக்கைப்பாடினியார், நத்தத்தனார் ரொம்ப முக்கியமானவங்க. இந்த பன்னெண்டு பேரும் சேர்ந்து எழுதின நூல் தான் வந்து என்னது? பன்னிரு படலம். இந்த பன்னிரு படலம் என்பது ஒரு புறநூல். இதில் வந்து பார்த்தோம்னா எழுத்து, சொல், யா பொருள், யாப்பு, சந்தம், வழக்கியல், அரசியல், அமைச்சியல், பார்ப்பனவியல், ஜோதிடவியல், கந்தர்வம், கூத்துன்னு பன்னெண்டு பகுதி இருக்குது இந்த தொல்காப்பியத்தில். சரி, அகத்தியத்தில் அகத்தியத்தில் அகத்தியர் எழுதுனதில். எள்ளின் நின்று எண்ணெய் எடுப்பது போல் இலக்கியத்தின் நின்று எடுபடும் இலக்கணம் என்பது அகத்திய நூற்பா. எள்ளிலிருந்து எப்படி எண்ணெய் எடுக்கிறாங்களோ அதே மாதிரி இலக்கியத்திலிருந்து எடுக்கிறது தான் இலக்கணம் அப்படின்னு சொல்கிற நூல் தான் வந்து என்னது? அகத்தியம். சங்கம் இருந்ததற்கான அகச்சான்றுகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையத்து என்று தொல்காப்பியம் பாடுகிறது. தொல்காப்பியம் பாயிரம் ஓகேங்களா? அதான் சங்கம் இருந்ததுக்கான நம்ம படித்தோம். சங்கம் என்ற சொல் தொல்காப்பியத்தில் வந்து டேரெக்டாக குறிப்பிடப்படல, அவையம் சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் வந்து சங்கம் என்ற சொல்ல முதல் முதல்ல பயன்படுத்தியவர் மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். எந்த நூலில் வருது அப்படின்னா தேவாரத்தில் தான் டேரெக்டாக வருது. திருநாவுக்கரசர் பயன்படுத்தியிருக்காரு ஏழாம் நூற்றாண்டில். அதை தவிர்த்து வந்து முச்சங்கங்கள் பற்றிய வரலாற்றை கூறியவர் யார் என்றால் நக்கீரர். அவர் இறையனார் அகப்பொருள் என்று அழைக்கப்படும் இறையனார் களவியல் உரையாசிரியர் தான் நக்கீரர். அவர் முச்சங்கங்களின் வரலாறை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் புலவர்களின் தலைவர் என்று அழைக்கப்படுபவர் அகத்தியர். தொல்காப்பியத்தில் வந்து பார்த்தோம்னா நிலந்தரு பாண்டியன் அவையத்து அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவையம் என்பது சங்கத்தை குறிக்கிறது. அடுத்தது என்ன சொல்கிறாங்க, மதுரை காஞ்சியில் வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா தொல்லானை நல்லாசிரியர் புனர்கூட்டு உண்ட புகழ்சால் சிறப்பின் நிலந்தரு திருவின் நெடியோன் மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. மதுரை காஞ்சி என்ன குறிப்பிடுகிறது என்றால் தொல்லானை நல்லாசிரியர் புனர்கூட்டு உண்ட புகழ்சால் சிறப்பின் நிலந்தரு திருவின் நெடியோன் அப்படின்னு சொல்லி மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. அடுத்து என்ன குறிப்பிடுகிறது, தமிழ்நிலை பெற்ற தாங்குரு மரபின் மகிழ்நிலை மருகின் மதுரை என்று சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடுகிறது. பத்துப்பாட்டில் வந்து மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது, சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடுகிறது. மதுரை காஞ்சி தான் வந்து பத்துப்பாட்டில் மிகப்பெரிய நூல், எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்டது. சிறுபாணாற்றுப்படை வந்து கடையேழு வள்ளல்களை பற்றி குறிப்பிடும் நூல் சிறுபாணாற்றுப்படை. இது வந்து பார்த்தோம்னா தமிழ்நிலை பெற்ற தாங்குரு மரபின் மகிழ்நிலை மருகின் மதுரை என்று சிறுபனை சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடுகிறது. இமிழ் குரல் முரசம் மூன்றுடன் ஆளும் தமிழ் கெழு கூடல், கூடல்ன்றாங்க சங்கம் தமிழ் கெழு கூடல் ஓகேங்களா? இமிழ் குரல் முரசம் மூன்றுடன் ஆளும், இமிழ் குரல் முரசம் ஓகேங்களா? முரசம் குரல் இமிழ் இந்த மூன்றுடன் ஆளும் தமிழ்கெழு கூடல் தன்கோல் வேந்தே ஓகேங்களா என்று புறநானூறு குறிப்பிடு. தன்கோல் அப்படின்னா வந்து அரசனோட அந்த செங்கோலை தான் குறிப்பிட்றாங்க. வேந்தன் அப்படின்னா அரசன். இமிழ் குரல் முரசு இந்த மூன்றுடன் ஆளும் தமிழ்கெழு கூடல் தன்கோல் வேந்தே என்று புறநானூறு குறிப்பிடுகிறது. இது ரொம்ப முக்கியமானது. இந்த வரியை கொடுத்து அப்படியே கேட்கலாம். ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த கேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக உலகமோடு நிலையிய பலர்புகழ் சிறப்பின் புலவர் பாடாது வரைக என் நிலவரை என்று புறநானூறு குறிப்பிடுகிறது. ஓங்கிய சிறப்பான உயர்ந்த கேள்வி உடையவர் யாருன்னா மாங்குடி மருதத்தோட தலைவனாக, மாங்குடி மருதன் தலைவனாக உலகமோடு நிலைய பலர்புகழ் சிறப்பின் புலவர் பாடாது வரைக என் நிலவரை. நிலவரைனா உலகம், அது மாதிரி பூமியை குறிப்பிட்றாங்க. உலகத்தோடு நிலைய அந்த புகழோடு உடைய புலவர் நிறைய பேர் பாடியிருக்காங்க. அவனை ஓங்கிய சிறப்பு உடைய அந்த மாங்குடி மருதன் தலைவனாக இருக்கிறத அப்படின்னு புறநானூறு குறிப்பிடுகிறது. பற்றொளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள என்று சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. சிலப்பதிகாரம் என்ன குறிப்பிடுகிறது அப்படின்னா பற்றொளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள என்று குறிப்பிடும் நூல் சிலப்பதிகாரம்.
புலவர் சென்னா பொருந்திய நெவவிற் பொதியில் தென்றல் போலாது இங்கு மதுரை தென்றல் வந்தது காணீர். புலவர் சென்னா பொருந்திய நெவவிற் பொதியல் தென்றல் போலாது இங்கு, அதாவது பொதியல்னா என்னது அப்படின்னா வந்து பொதிகை மலையை குறிப்பிடுறாங்க. பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல் அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்குது. ஓகேங்களா? அந்த பொதிகை மலையிலேருந்து வர்ற தென்றலில் வந்து போதாதுன்னு சொல்லி இங்கே மதுரை தென்றல் வந்திருக்கு அப்படின்னு சிலப்பதிகாரம் பாடுகிறது. புலவர் சென்னா பொருந்திய நெவவிற் பொதியல் தென்றல் போதாது போலாது இங்கு மதுரை தென்றல் வந்தது காணீர். தென்தமிழ் நன்னாட்டு தீதுதீர் மதுரை. தீதுதீர் மதுரை அப்படின்னா சிலப்பதிகாரம். அதே தென்தமிழ் மதுரைன்னா மணிமேகலை. தென்தமிழ் நன்னாட்டு தீதுதீர் மதுரை என்று குறிப்பிடும் நூல் சிலப்பதிகாரம். தென்தமிழ் மதுரை என்று குறிப்பிடும் நூல் மணிமேகலை. தென்தமிழ் நன்னாட்டு தீதுதீர், தென்தமிழ் நன்னாட்டு தீதுதீர் மதுரை என்று குறிப்பிடும் நூல் தீதுதீர். தென்தமிழ் நன்னாட்டு தீதுதீர் மதுரைனா தீது இல்லாத மதுரை அப்படின்னு சொல்கிறாங்க. தீது தீர் நன்னாட்டு தீதெல்லாம் தீர்த்து போகிற மதுரை அப்படின்னா சிலப்பதிகாரம். தென்தமிழ் மதுரை அப்படின்னா அது வந்து பார்த்தோம்னா மணிமேகலை. அதான் ஒரு பாட்டு கூட இருக்குது, தென்மதுரை வைகை நதி அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்குது, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கப்புறம் நிலநா, இது வந்து மணிமேகலை குறிப்பிடுகிறது. நிலநாவில் திரிதருவும் நின்மாடக் கூடலார், நிலநாவில் திரிதருவும் நின்மாடக் கூடலார் புலன்னாவில் பிறந்த சொல் புதிது உண்ணும் பொழுதன்றோ அப்படின்னு எந்த நூல் குறிப்பிடுகிறதுனா கலித்தொகை. நிலநாவில் திரிதருவும் நின்மாடக் கூடலார் புலன்னாவில் பிறந்த சொல் புதிது உண்ணும் பொழுதன்றோ என்று குறிப்பிடும் நூல் கலித்தொகை. நிலநாவில் திரிதருவும் நின்மாடக் கூடலார் புலன்னாவில் பிறந்த சொல் புதிது உண்ணும் பொழுதன்றோ கலித்தொகை. செதுமொழி சீத்த செவி செருவாக முதுமொழி நீரா புலன்னா உழவர் புதுமொழி கூட்டுண்ணும் புரிசை சூழ் மதுரை. செதுமொழி புதுமொழி முதுமொழி முதுமொழி புதுமொழி இல்லை செதுமொழி முதுமொழி புதுமொழி கூட்டுண்ணும் புரிசை சூழ் மதுரை என்று குறிப்பிடும் நூல் வந்து கலித்தொகை. ஈண்டு நலந்தருதல் வேண்டி பாண்டிய பாடு தமிழ் வளர்த்த கூடல் அப்படின்னு சொல்லி புறத்திரட்டு ஆசிரிய மாலை குறிப்பிடுகிறது. ஈண்டு நலந்தருதல் வேண்டி பாண்டிய பாடுதமிழ் வள வளர்த்த கூடல். ஓகேங்களா? அடுத்து திருவாசகம் என்ன சொல்லுது? உறைவான் உயர்மதிர் கூடலில் ஆய்ந்த ஒன் தமிழன் துறைவாய் நுழைந்தனையே. திருவாசகம் குறிப்பிடுகிறது. உறைவான் உயர்மதிர் கடலில் ஆய்ந்த ஒன் தமிழன் துறைவாய் நுழைந்தனையோ திருவாசகம். புகலி ஞானசம்பந்தன் உரைசெய் சங்கமலி செந்தமிழ் என்று குறிப்பிடும் நூல் சம்பந்தர் தேவாரம். புகலி ஞானசம்பந்தன் உரைசெய் சங்கமலி செந்தமிழ் என்று குறிப்பிடும் நூல் சம்பந்தர் தேவாரம்.
சங்கமளித்தமிழ், சங்க முகத்தமிழ் என்று குறிப்பிடுவது திருமங்கை ஆழ்வாரின் பெரிய திருமொழி. சங்கமளித்தமிழ், சங்க முகத்தமிழ் என்று குறிப்பிடும் நூல் எந்த நூல்? திருமங்கை ஆழ்வாரின் பெரிய திருமொழி. வீயா தமிழ் உடையான் பல்வேறு கடற்றானை பாண்டியன் என்று குறிப்பிடும் நூல் பெரிய புராணம். வீயா தமிழன் தமிழ் உடையான் பல்வேறு கடற்றானை பாண்டியன் பெரிய இது இது ரொம்ப முக்கியமானது மட்டும் நம்ம பார்ப்போம். இதில் சங்கமளித்தமிழ், சங்க முகத்தமிழ் திருமங்கை ஆழ்வாரின் பெரிய திருமொழி. அதுக்கப்புறம் வந்து சங்கம சங்கத்தமிழ் மூன்றும் தா ஔவையார் சொல்லியிருக்காங்க. சோமன் வழிவந்த நல்ல தமிழ் அப்படின்னு சொல்லி நச்சினார்க்கினியாரின் திருமுருகாற்றுப்படை சொல்லியிருக்காரு. மூன்று வகை சங்கத்து நான்கு வர்ணத்தோடு சான்றோர் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியம் சொல்லியிருக்காங்க. இப்போ சங்கத்தை சங்கத்தை பற்றி என்ன, சங்கமளித்தமிழ் சங்க முகத்தமிழ்னா திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழி சொல்லியிருக்காங்க. சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படின்னு ஔவையார். சோமன் வழிவந்த பாண்டியன் நின் நன்னுடை, இதை பற்றி எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா சோமன் வழிவந்த பாண்டியன் நாட்டுடைத்து அப்படின்றத சோமன் வழிவந்த நல்ல தமிழ், நச்சினார்க்கினியார் திருமுருகாற்றுப்படை. கம்பன் தம் நூலை சங்க அனுமதி பெற்று அரங்கேற்றினார் என்பது திருவாய்மொழி சங்கப்பலகை ஏறியது. கம்பன் கம்பர் வந்து பார்த்தோம்னா சங்கத்தோட அனுமதி பெற்று தான் அரங்கேற்றினார். திருவாய்மொழி சங்கப்பலகை ஏறியது. சங்கப்பலகை தந்த படலம் திருவிளையாடற் புராணத்தில் உள்ளது. சங்கம் பற்றி வெளிநாட்டவர் தாலமி, பிளினி, பெரிப்ளஸ்லாம் சொல்லியிருக்காங்க. தாலமி, பெரிப்ளஸ், பிளினி, பெரிப்ளஸ்லாம். சங்கம் பற்றி கூறும் வெளிநாட்டு நூல்கள் மகாவம்சம், ராஜாவாளி, ராஜரத்ன கிரி ராஜரத்னகிரி. சங்கம் பற்றி கூறும் சாசனம் சங்கம் பற்றி கூறும் சாசனம் பத்தாம் நூற்றாண்டு சின்னமனூர் செப்பேடு. சின்னமனூர் செப்பேடு தான் வந்து சங்கம் பற்றி கூறுற செப்பேடுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும், இதுவும் சொல்லுது. மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும். முச்சங்கத்தை மறுத்தவர்கள் சீனிவாச ஐயங்கார் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்றாரு Srinivasa Iyengar, C K N Sivaraja Pillai, கா நமச்சிவாய மறுத்தவர்கள். ஒரு சங்கத்தை மட்டும் ஏற்றவர்கள் T R Seshadri Seshagiri Sastri, V R Ramachandra Dikshitar, K A Neelakanta Sastri, Vaiyapuri Pillai. முச்சங்கங்களை ஏற்றவர்கள் உ வே சாமிநாத ஐயர், காசு பிள்ளை, கா அப்பாதுரையார், தேவநேய பாவாணர்லாம் முச்சங்கங்களையும் ஏற்றவர்கள். இறையனார் உரை பற்றிய செய்திகள். அடுத்து வந்து இறையனார் உரையை பற்றி பார்ப்போம். நூலின் பெயர் அகப்பொருள் அல்லது களவியல் அப்படின்றாங்க. இதான் இந்த நூலின் பெயர். இயற்றியவர் வந்து இறையனார் அல்லது ஆலவாய் உடையார் சிவன் அப்படின்றாங்க. களவு கற்பு என்ற இரண்டு இயல்புகளை உடையது. இது மிகுதியால் களவியல் என்று பெயர் பெற்றது. களவு அதிகமாக இருக்கிறனால களவுன்றாங்க. மொத்தம் அறுபது நூற்பாக்கள் உள்ளன. காலம் வந்து முதலாம் நூற்றாண்டு, கிபி முதலாம் நூற்றாண்டு. இதில் கருத்து வேறுபாடும் உண்டு. இறையனார் களவியலுக்கு உரை எழுதியவர் நக்கீரர். இந்த நூலின் சிறப்பாலே வந்து களவியல் உரை என்று அழைக்கப்படுகிறது. தமிழில் தோன்றிய முதல் உரை களவியல் உரை. த முதல் உரையாசிரியர் நக்கீரர். இறையனாருக்கு களவியலுக்கு நாற்பத்தி ஒன்பது பேர் உரை எழுதினர். நக்கீரர் செய்த உரையை சிறந்தது என்று எடுத்து எடு என்று காட்டியவர். முருகக் கடவுளின் முருகக் கடவுளின் அவதாரமாகிய ஐந்தே வயதான மூங்கை பிள்ளையான உப்புக்கிரி உப்புரி குடிக்கிழார் மகனார் உருத்திர சன்மனார். நக்கீரர் உரையை சிறந்ததுன்னு சொன்னவர் யார் அப்படின்னா உப்புர குடிக்கிழார் மகனார் உருத்திர சன்மர் தான் வந்து என்ன சொல்கிறாரு, முருகக் கடவுளின் அவதாரமாகிய ஐந்தே வயதான மூங்கை பிள்ளையான சொல்கிறாங்க. ஆனால் முருகனின் அவதாரம் சொல்லி திருஞான சம்பந்தர் சொல்லுவாங்க, இவரையும் சொல்கிறாங்க உப்பரக்குடி கிழார் மகனார் உருத்திர சன்மர். நக்கீரர் உரை வந்த வரலாறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மதுரை கணக்காயனார் மகனார் தான் நக்கீரர். அவர் தன் மகன் கீரன் கொற்றனார்ன்றாங்க. தேனூர் கிழார், செல்வத்தாசிரியர் பெருந்தேவனார், மணலூர் ஆசிரியர் புளிங்காய் பெருஞ்சேந்தனார், செல்லூர் ஆசிரியர் ஆண்டை பெருங்குமரனார். இதை நக்கீரர் உரை உரைவந்த வரலாறு அப்படின்றாங்க. ஓகேங்களா? ஓகே. இதில் வந்து பார்த்தோம்னா இப்போ என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா சங்கம் பற்றிய விஷயங்கள் தான் பார்த்துருக்கோம். இனிமே அடுத்த கிளாஸில் வந்து சங்க இலக்கிய தகவல்கள் பார்ப்போம் நம்ம. சங்கம்னா என்ன, ஓகேங்களா? சங்கம் எப்படி வந்துச்சு, முச்சங்கங்கள் வரலாறு, சங்கம்ன்ற சொல் எங்கெங்கே இடம்பெற்றுச்சு, இதெல்லாம் பார்த்தோம். அடுத்த கிளாஸில் சங்க இலக்கிய தகவல்கள் பார்ப்போம். நன்றி நண்பர்களே. அடுத்த தகவலுக்கு சந்திப்போம். புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.